A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Erode AIADMK புறநகர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள AK செல்வராஜை பவானிசாகர் MLA Bannari தலைமையிலான நிர்வாகிகள் சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய MLA Bannari, Erode புறநகர் மேற்கு நிர்வாகிகள் அனைவருமே எடப்பாடி பழனிசாமி பின்னால் நிற்பதாக கூறினார். நிர்வாகிகள் கூண்டோடு ராஜினாமா என்று வெளியான தகவல் வதந்தி என்றும் அங்கு வந்த அதிமுகவினர் கூறினர்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் ஐயா புரட்சி தமிழர் ஐயா அவர்களின் ஆணைக்கிணங்க பவானி சாகர் தொகுதி பொறுப்பாளர்கள் அனைவரும் பொதுச் செயலாளரின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குவோம் என்று உறுதியளிக்கிறோம்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.